தமிழகத்தின் பல இடங்களில் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெய்து வருகிறது. தொடர்ச்சியாக பெய்த மழை காரணமாக வெப்பத்தின் தாக்கம் குறைந்து மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இந்நிலையில் மழை தொடரும் என வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. அதன்படி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. இது தவிர இன்று முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தென்காசி, தேனி, திண்டுக்கல் ஆகிய மூன்று மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழையும் பெய்யக்கூடும். நாளை கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், நீலகிரி, கோவை, திருப்பூர், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டையில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை நடுவம் தெரிவித்துள்ளது.